வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம தனுசு ராசிக்கு 2026ஆம் ஆண்டு பவர்ஃபுல்லான வருஷமாக இருக்க போதா இல்லை பிரச்சனைக்குரிய வருஷமாக இருக்க போதா அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியோட அதிபதியான உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைக்கு அதிபதியான குரு பகவான் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா உங்களோட 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அதாவது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துல போய் பவர்ஃபுல்லாக உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி உங்கள் 2ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் எங்கே உட்காந்துருக்கு? உங்கள் 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல உட்காந்துருக்கு. அர்த்தாசிரம சனிங்கிற பெயரை வாங்குறாரு. 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் உட்காந்துருக்கிறாரு. 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த அமைப்போட தான் இந்த வருஷம் துவங்குதுங்க. ஏதாவது பெரிய பெயர்ச்சி இந்த வருஷத்துல இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன இந்த கிரகங்கள், அதாவது சனி பகவான், குரு பகவான், ராகு கேது தான் பெரிய தாக்கங்களையும் ஏற்றங்களையும் தோல்விகளையும் கொடுக்கக்கூடியவங்க. இவங்க உள்ள ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர் அப்படிங்கிறதுனால போன வருஷம் தான் மாறி அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தார். இந்த வருஷத்துல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ராகு பகவானும் போன வருஷம்தான் உங்களோட 3ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்தாருங்க. ஸோ ராகு பகவானும் இந்த வருஷத்தோட எண்டில், அதாவது டிசம்பர் 15 தேதி கிட்டத்தட்ட தான் மாறுறாரு. ஸோ அதுவும் பெரிய சேஞ்சஸை கொடுக்க போகிறதில்ல. கேது பகவானும் 9ஆம் இடத்துல உட்கார்ந்து தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிற கேது பகவானும் ராகு எப்போ மாறுறாரோ அப்போ தான் கேது மாறுவார் இல்லைங்களா? ஸோ டிசம்பர் எண்டில் தான் கேது பயிற்சி உங்களுக்கு நடக்க போகுது. ஆனால் குரு பகவான் மட்டும்தான் இந்த வருஷத்தோட முற்பகுதி, அதாவது ஜூன் மாதம்னு சொல்கிற வரைக்கும் உங்களோட 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஜூன் மாதம் முடிஞ்ச உடனே அவர் உங்களோட 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் உட்கார்றாரு. சும்மா உட்காரலங்க, வலுத்து பவர்ஃபுல்லாக உட்கார்றாரு. அதே மாதிரி நவம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் குரு அதிச்சாரமாக சிம்ம ராசிக்கு மாற போகிறாரு. ஸோ குரு பகவான் மட்டும்தான் இந்த வருஷத்தில் ஒரு 3 விதமான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ இப்போ இந்த வருஷத்தை உங்களை ஹேண்டில் பண்ணி உங்கள் வருஷத்தில் ப்ளஸ் ஆர் மைனஸை கொடுக்க போகிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியோட லீடரான குரு பகவான் மட்டும்தாங்க. இவரோட இந்த மாற்றங்கள் உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் அதில் வந்து பார்க்க போகிறோம். குரு பகவான் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைக்கு அதிபதி இவர். அதே மாதிரி உங்கள் 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகம், அப்புறம் வண்டி, வீடு, நிலம், அம்மா, இது சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சொந்தக்காரங்க. இவர் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தார் இத்தனை நாளாக. ஸோ இவர் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். உட்கார்ந்தவர் சும்மா இல்லைங்க, நேராக அங்கேருந்து தன்னோட 7வது பார்வையால் ராசியே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. ராகு பகவான் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தைரியம், வீரியம், முயற்சி இதெல்லாம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய ராகு பகவான் ஏற்றி விட்டுருவார். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்டா வாடா, நீயா நானா பார்த்துக்கலாம்டா வாடா அப்படிங்கிறது உங்களோட கம்யூனிகேஷனை பிரம்மாண்டப்படுத்துவார். உங்களோட கம்யூனிகேஷன் லெவலே வேற மாதிரி மாற்றுவார். இதெல்லாம் அந்த ராகு பகவான் பண்ணிட்டு உட்காந்துருந்தாரு. 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது. 2ஆம் அதிபதி போய் 4ஆம் இடத்துல போய் உட்கார்றது அப்படிங்கிற சிறப்பு. 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல உட்கார்றது சிறப்பு அப்படின்னாலும் அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது சனி பகவான் உட்காரக்கூடாதுங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னா இல்லைங்களா? ஸோ இப்போ 4ஆம் இடத்துல உட்காந்துருக்க சனி பகவான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, உங்களுக்கு போன மார்ச் 25லேருந்தே ஒரு வேலையை காட்ட ஆரம்பிச்சிருப்பார். நிறையா பேருக்கு வீடு, வண்டி, நிலம் சம்மந்தப்பட்ட, அம்மா சம்மந்தப்பட்ட, சுகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போகிறது, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, வீட்டுக்காக வாங்கின லோன் அடைக்க முடியாமல் போகிறது, ஸ்டக்காகி நிற்கிறது, இடம் சம்மந்தப்பட்ட அலைச்சல் ஹெவியாக இருக்காது, டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள் வருது, இல்லை லேண்டில் பக்கத்து கொள்ளக்காரன், எழுத்த கொள்ளக்காரன் ஏதாவது ஒரு டாப்பிக்கில் பிரச்சனை பண்ணுறது, லோன் சாங்ஷன் ஆகி பணம் வராமல் இருக்கிறது, இல்லைன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க சனி பகவான் நீங்கள் வேலையாட்கள் ஒழுங்காக உங்களுக்கு வேலை பார்க்காம இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள். வண்டி வாங்கியிருந்தீங்கனாலும் வண்டியில் பிரச்சனையை கொடுக்கறது, எங்கேயாவது டூருக்கு எங்கேயாவது போவீங்க, எங்கேயாவது ஊருக்கு கிளம்பி போகும்போது வண்டி ஸ்டக்காகி நிற்கிறது, போகிற வழியில் வண்டி ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்குறது, வண்டியோட இன்ஜின் ப்ராப்ளம், டயர் ப்ராப்ளம், புது வண்டியாக வாங்கி என்னடா நம்ம வண்டி இப்படி பிடுங்கிட்டு நிற்குது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை உங்களுக்கு கொடுக்குறது, வண்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வண்டியோட டியூ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வண்டிக்கு ஏதாவது ஒரு தகராறு பண்ணிக்கிட்டே இருக்கும், வண்டி தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான பிரச்சனைகளோ, அம்மாவுக்கு உடல்நலம் ஃப்ரீ இல்லாமல் போகிறது, அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மன ரீதியாக உடல் ரீதியாக கொடுக்கறது, அம்மாவோட இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கறது, அம்மாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கொடுக்கறது. உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம்னு சொல்றது என்னன்னு நுரையீரலை சொல்லுவோம், இருதயத்தை சொல்லுவோம், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது கொடுக்குறது. ஒரு சில பேருக்கு சளி தொந்தரவு இருக்கிறது, ஹார்ட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கலாம். சனி பகவான் அங்கேருந்து எங்கே பார்க்குறாருன்னா உங்களோட 6ஆம் இடத்தை தன்னோட 3ஆம் பார்வையை பார்க்குறாருங்க. ஒரு சில பேருக்கு கடன் தொல்லைகள் அகல ஆரம்பிச்சிருப்பீங்க, கடனை அடைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, கடன்லாம் முடிவு பெறத்துக்கான வழிக்கான ரூட் ஏதாவது ஒன்று உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருந்துருப்பாரு. மறைமுக எதிரிகளை அழிச்சிருந்திருப்பாருங்க. அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்து ஒன்று ட்ரீட்மெண்ட் கொடுத்து பிரச்சனைகளை சால்வ் பண்ணியிருந்திருப்பாரு. பிரச்சனை இல்லாதவர்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து அந்த இடத்துல ஒரு சின்ன குழப்பத்தை கொடுத்துருந்துருப்பாரு. அதே மாதிரி அங்கேயும் சனி பகவான் எங்கே பார்க்குறாருன்னா தன்னோட 7ஆம் பார்வையை உங்களோட 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? வேலை பார்க்குற இடத்த தேவையில்லாத பிரச்சனை, உங்களோட மேலதிகாரிகளோட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸு, நீங்கள் பண்ணுற வேலையை, உங்களோட ஹார்ட் ஒர்க்கை, உங்களோட எவ்வளோ போராடி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களையும் மேலதிகாரிகள் ரெகனைஸ் பண்ணாமல் போகிறது, அது உங்களை ஒரு மாதிரி மட்டம் தட்ட மாதிரி பேசுறதுலாம் நீ ஏப்பா அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுறது, நீங்கள் பண்ணீங்கனாலும் அது வேற யாரோ பண்ண மாதிரி அவர் நினச்சிக்கிறது, உங்களுக்கு கீழே யாராவது வேலை பார்த்தாலும் அவங்க உங்கள் வேலைக்கான நீங்கள் சொல்லக்கூடிய வேலைகளை பண்ணாமல் இருக்கிறது, அந்த வேலைகளை நீங்களே எடுத்து போட்டு பண்ணுறது, பிடிக்காமல் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அந்த வேலை பிடிக்காமல் ஏன்டா இந்த வேலையை பண்ணுறோம், தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாமாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் ஒரு அழுத்தத்தை கண்டிப்பாக சனி பகவான் போன மார்ச்லேருந்தே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருந்திருப்பாருங்க. அதே மாதிரி உங்கள் ராசியை பார்க்குறாரு. ராசியை சனி பகவான் பார்க்கும்போதுனா எண்ணம், செயல், சிந்தனையில் எக்கச்சக்க குழப்பங்க. எதை தொட்டாலும் பண்ணலாமா வேண்டாமா, போவோமா வேண்டாமா, அது அப்படிங்கிற ஒரு ஏதாவது ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஒரு போல்டான ஒரு டிசிஷனை உங்களால் எடுக்க முடியாத லெவலுக்கு ஒரு சேஞ்சஸ் ப்ரெஷர் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாருங்க. இந்த ஒரே ஒரு பெரிய பிரச்சனை, 7ல் உட்காந்துருக்கிற குரு பகவான் நேராக உங்கள் ராசியை பார்க்கறதுனால சனி பகவான் டைரெக்டாக ராசியோட தாக்கத்தை கொஞ்சம் குரு பகவான் குறைச்சி வச்சிருந்திருப்பார். கொஞ்சம் எவ்வளோதான் குழப்பம் வந்தாலும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் நீங்கள் ஏறி அதில் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக குரு பகவான் கொடுத்துருந்துருப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். அது 3ஆம் இடத்துல உட்காந்துருக்க ராகுவுக்கு எரியற நெருப்புக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரி அவரோட முயற்சிக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணி ராகு உங்கள் முயற்சி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விட்டுருந்திருப்பார். ராகுவால் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இளைய சகோதரி சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குரு பகவான் தன்னோட கண்ட்ரோல் எடுத்து குறைச்சிட்டு இருந்திருப்பாரு. குரு பகவான் உங்களோட 11ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால வருமானத்தை வந்து இரட்டி பார்க்கறது, உங்களோட இன்க்ரிமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வர்றது, ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தூண்டி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துருப்பாரு. லாபங்களை அதிகரிக்கிறதுனால ஓரளவு பணத்தட்டுப்பாடெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தெளிவான தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருக்கு. நல்ல தசாபுக்திகள் நடந்துட்டு இருக்குன்னா இது எல்லாமே நடக்குங்க. நல்ல தசாபுக்திகள் நடக்கலைன்னா வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ்ங்கிறது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நடக்கக்கூடிய விஷயம். பட் குரு பகவான் 7ல உட்கார ஒரு நல்ல விசேஷமான ஒரு விஷயங்க. தனுசு ராசிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை தான் கொடுத்துட்டு இருந்திருப்பா, சனி பகவானோட தடைகள் இருந்தாலும் கூட. இதுதான் தனுசு ராசியோட பொதுவான பலன் 2025 நடந்துகிட்டு இருந்ததுங்க. இப்போ இது எல்லாமே 2026 ஜூன் மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அப்படியே தான் இருக்குங்க. இதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காங்க. இதை விட கேது பகவான் 9ல உட்காந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய பாக்கியங்களை கெடுத்துட்டு உட்காந்துருப்பாரு. தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கான பிரச்சனைகளை அதிகப்படுத்தியிருந்திருப்பார். தந்தைக்கும் உடம்பு ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துருந்துருப்பாரு. தந்தைக்கான செலவு நீங்களை பண்ண வச்சிருந்திருப்பாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு 2020 நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். இது நான் சொன்ன மாதிரியே தான் ஜூன் மாதம் வரைக்கும் இதெல்லாம் அப்படியே தான் போகுங்க. ஜூன் மாதம் குரு பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வலுத்து உச்சமாகி உட்கார்றாருங்க. இது உச்சமாகி உட்கார்றது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசியாதிபதி 8ல போய் மறையிறது அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொன்னாலும் கூட பவர் எடுத்து உட்கார்றாரு. அவரோட பார்வைக்கு பலம் உண்டுங்க. குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடத்தெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடமா மாற்றுவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. இப்போ குரு பகவான் எங்கெங்க பார்க்குறாருங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களோட 4ஆம் இடத்தை பார்க்க போறாரு, 12ஆம் இடத்தை பார்க்க போறாருங்க. இப்போ 2ஆம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம்ங்க. தனம்னா வருமானம். ஸோ வருமானத்தை குரு பகவான் நிறுத்தி பார்க்க போறாரு. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது போய்கிட்டு இருந்ததுன்னா குரு பகவானோட பார்வையினால அது குறைய ஆரம்பிக்குங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க குடும்பத்தோட சேர ஆரம்பிக்கலாம். குடும்பத்துக்குள்ள ஒரு அன்வான்டான ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டு இருந்தது எல்லாமே சால்வ் ஆக ஆரம்பிக்குங்க. உங்களோட 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்க பேச்சு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், கான்ஃபிடென்ட் ஆகும்.
பேச்சு வந்து ரொம்ப சுத்தமாக, சிஸ்டமாக, ரொம்ப க்ளீனாக, நீட்டாக நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. பேச்சில் ஒரு கனிவு தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற சனி பகவானை குரு பகவான் தன்னோட கண்ட்ரோலில் எடுத்து பாருங்க. அர்த்தாஷ்டம சனியினால் உங்களுக்கு நடக்கக்கூடிய, முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, வண்டி சம்பந்தமாக, இடம் சம்பந்தமாக, அம்மா சம்பந்தமாக, உங்கள் சுகம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனையை சனி பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா குருவோட பார்வை அவர் மேலே போகிறதுனால 100% அப்படியே 50% அவர் குறைச்சி விட்டுருவாங்க. சனியால் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஸோ குரு பகவான் தான் கண்ட்ரோல் எடுத்துப்பார். அதுவும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. குரு பகவான் வந்து இன்னொன்று என்ன பண்ணுவார்னா, சனி பகவான் எங்கெங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த இடங்களும் சனி பகவானால் பாதிக்கும் இல்லைங்களா? அது சனி பகவானை கண்ட்ரோல் எடுத்தா அதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா, உங்கள் 6ஆம் இடம் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தாருன்னா அதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் கையை வச்சிருக்காரு இல்லைங்களா? தொழில் ஸ்தானத்தில் கையை வச்சிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் ஸ்தானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சரியான மைண்ட் ஃப்ளோவில் உங்களுக்கு இருந்திருக்காது, மேலதிகாரிகளோட ப்ரெஷர் இருந்திருக்கும், உங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும், ஒழுங்காக வேலை பார்க்கணும், இது எல்லாத்தையும் குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணும்போது ஜாப் பண்ணுற இடத்துல உங்களுக்கு ஸ்மூத்தான ஒரு என்விரான்மெண்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஸோட கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் ஜூன் மாதம் வரைக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்திருக்கலாம். ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்போட ஃபண்ட் ஃப்ளோ எல்லாமே நல்லா இருந்திருக்கலாம். இந்த குரு மாறினதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே கொஞ்சம் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து உட்காரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, சனி பகவானும் 6ஆம் இடத்துல பார்க்குறாங்க, குரு பகவான் வலுத்து உட்கார்றதுனால நிறைய பேருக்கு வந்து கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டுங்க. பேங்க் லோனு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் நீங்கள் கடன் வாங்கி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சனி பகவானோட பார்வை உங்கள் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணணுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் போயிட்டு 8ஆம் இடத்துல உட்கார்றதுனால பிரச்சனைகளையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டுருவாருங்க. பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டு தான் ஆகணுங்க. அதே மாதிரி ராகு மேலே இருக்கக்கூடிய குரு பகவானோட பார்வை போகிறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் அட் the same டைம்ல இளைய சகோதரம் சகோதரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கலாம். கொஞ்சம் இந்த இடத்துல நீங்கள் பார்த்து நடந்துக்கணுங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறதுனால நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து படிப்பில் ஒரு சின்ன தடை தாமதம் இதெல்லாமே பிடிக்காம இருந்திருக்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஃப்ளோ பண்ணி இது எல்லாமே நடந்திருக்குங்க. இப்போ குரு பகவானோட பார்வை அந்த இடத்துல விழுறதுனால கண்டிப்பாக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மூத் ஆகும். கொஞ்சம் படிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு படிப்பு ஸ்டக்காக இருந்தது வந்து 50% உங்களுக்கு டேக் ஆஃப் ஆக ஆரம்பிக்கும், படிக்க ஆரம்பிப்பீங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 8ல் போய் குரு பகவான் உட்காந்து 12ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனால வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் தன் ஊரை விட்டு வெளியில் போகிறது, வேலை விஷயமாகவோ படிப்பு விஷயமாக வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ப்ரேயரில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குங்க. 200% வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மெயினாக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு யாருக்காவது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் திணறிட்டு இருந்தீங்கன்னா இந்த பீரியடை ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் பெருசாக வந்து நெகட்டிவாக எந்த விதமானதும் இல்லை. ஜூன் மாதத்துக்குள்ளே தனுசு ராசியில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் லவ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, இவங்க எல்லாருக்குமே திருமணத்துக்கான அமைப்பு ஜூன் மாதத்துக்குள்ளே கை கூடுறதுக்கும் காதல் வயப்படுறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஜூன் மாதத்துக்குள்ளே எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசி மேலே இருந்த குரு பகவானோட பார்வை மறையிறதுனால தேவையில்லாத குழப்பங்களை நீங்களே ஏற்படுத்திக்கிங்க. அன்வான்டான டைரெக்டாக வந்து லவ் பண்ணுறதுல எந்த விதமான பிரச்சனைகளும் ஜாதக ரீதியாக கிடையாது. திருமண ரீதியாகவும் குரு 8ல் மறையிறது சரி கிடையாது அப்படிங்கிறதுனால அதை சொல்லுவோம். ஸோ காதல் ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லைங்கும்போது குரு பகவானோட பார்வை உங்கள் ராசி மேலே விழாததுனால, சனி பகவானோட பார்வை ராசி மேலே இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்களை பண்ணி நீங்களே பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிப்பீங்க. ஸோ இந்த இடத்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அதே மாதிரி குழந்தை பிறப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஜூன் மாதத்துக்குள்ளே கன்சீவ் ஆக முயற்சி பண்ணிங்கன்னா கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தை ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஜென்ரலாக சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைகிறாரு. ஆனால் உச்சம் பெற்று மறையிறதுனால ஒரு பெரிய ப்ளஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு குழந்தை பேர் பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது நடந்தே தீரும். உடல் ரீதியான பிரச்சனைங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சனி பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்றதுனால ஹார்ட், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் உங்களோட 6ஆம் இடத்து பக்கத்தில் அடிவயிறு சம்மந்தப்பட்ட தொல்லைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால முழங்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜென்ம ராசியையே சனி பகவான் பார்க்கறதுனால நிறைய பேருக்கு தலைவலி வர்றது, முடி கொட்டுறது, முகம் கருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் குருவோட பார்வை உங்கள் ராசி மேலே வந்ததுனால அதெல்லாம் குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ குருவோட பார்வை ராசி மேலே விழாததுனால ஒரு சில பேருக்கு தலைவலி, முடி கொட்டல் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிக்கிறதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 9ஆம் இடத்துக்கு கேது வந்து தொடை சம்மந்தப்பட்ட விஷயம், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ராகு 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால தோள்பட்டை, கழுத்து, கை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு இப்போ ஜூன் மாதத்துக்கு மேலே வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஜாஸ்திங்க. மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், கல் ஃபார்ம் ஆகுது, பயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, அந்த மாதிரியான யூரின் போகிற இடங்கள், அதே மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் வந்து கட்டிகள், ஏன்னா குருனாலே கட்டின்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்குது. ஸோ கொஞ்சம் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சின்னதாக ஏதாவது இஷ்யூ இந்த மாதிரி தெரிஞ்சுன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு வலுத்து உட்கார்ந்துருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களால் க்யூர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நிறைய பேர் வந்து தங்க நகை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நகையை அடகு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. குரு 8ஆம் இடத்துல போய் மறையிறதுனால நகையை அடகு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வருஷத்தோட கடைசியில் நவம்பர் மாதம் குரு பகவான் அதிச்சாரமாக மாறுவாருங்க. அந்த டைம் அவர் எங்கே பார்க்குறாருன்னா உங்களோட 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, திரும்ப உங்கள் ராசியே பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பாக உங்களுக்கு இருக்கும். குழந்தை பெறத்துக்கான வாய்ப்புகள் அந்த பீரியடும் உண்டு. அந்த டயத்தில் திருமணத்துக்கான அமைப்புகளும் கொஞ்சம் ஸ்மூத்தாக நடக்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் கேது பகவான் உங்களோட 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகப்படுத்தியே தான் தீருவார். ஸோ இந்த பீரியடும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது மாதிரி என்ன மாதிரியான பரிகாரம் நீங்கள் பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் எள் தீபம் போட்டு வணங்கி வர்றது, காகத்துக்கு சாதம் வைக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவி பண்ணுறது, யூனிஃபார்மில் சர்வீஸ் பண்ணக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து உணவு தானம் பண்ணுறது, உடை தானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். 9ல் உட்காந்துருக்கிற கேதுக்கு பிள்ளையார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக பண்ணிக்கலாங்க. இப்போ பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் வச்சு வணங்கி போகிறது, எந்த விதமான காரியத்துக்கு போனாலும் பிள்ளையாரை வணங்கிட்டு போகிறது ஒரு பெரிய பாசிட்டிவான வைபாக உங்களுக்கு இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவானோட தாக்கம் குறைஞ்சி உங்களுக்கு அது பாசிட்டிவாக மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பழங்கால சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது குரு பகவானுக்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் பூ வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறம் கொண்டக்கல்ல மாலை போட்டு மனதார பிரார்த்தனை பண்ணி வந்தீங்கன்னா குரு பகவானோட நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் அகன்று பாசிட்டிவான வைப் விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ நான் சொன்ன மாதிரியே ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து சனி பகவானுக்கும், ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பகவானுக்கும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா விதமான நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே அகன்று பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. ட்ரை பண்ணி பாருங்க.